அபரிமித வேலன் நேர்மறை இறையருளுக்கு.
அபரிமித வேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை விரதத்தின் மகிமை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். மகத்துவம் மிகுந்த வெள்ளிக்கிழமையில் விரதம் ஒன்று அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதுதான் வெள்ளிக்கிழமை விரதம். வெள்ளிக்கிழமை விரதத்தின் மகிமை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த விரதம் முருகப்பெருமான், லக்ஷ்மி தேவி, நவ கிரகங்களில் ஒருவரான சுக்கிரன் ஆகியோரின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்பட்டு வரும் விரதம். ஆக வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து வந்தால் லக்ஷ்மி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் பெறலாம் என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமை விரதம் ஆரம்பமானது எப்படி? ஒரு முறை வைகுண்டத்தில் இருக்கும் பொழுது மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது மகாலட்சுமி, சுவாமி, மனிதர்கள் அனைவரும் சமம்தானே? அப்படி இருக்கும் பொழுது எதற்காக அவர்களுக்குள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன என்று கேட்டாள். லக்ஷ்மியின் சந்தேகத்திற்கு பதிலளிக்க தொடங்கினார் மகாவிஷ்ணு. தேவி, ஒருவருடைய ஏற்றத்தாழ்வுக்கு காரணம் அவர்களுடைய விதியின் பயன்தான். அதற்கு தகுந்தாற்போல்தான் ஒருவருடைய வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் அமைகின்றது. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் நல்ல வழியில் சென்று சில விரத முறைகளை அனுஷ்டிக்கும் பொழுது அவர்களின் வாழ்விலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். அந்த நல்ல மாற்றம் ஒருவரின் வாழ்வில் கிடைப்பதற்கு அவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் தேவைப்படுகிறது. அது கிடைக்க அவர்கள் என்ன வழிமுறைகளை செய்யலாம் என்று நீயே ஒரு முறை பூலோகம் சென்று பார்த்து வா என்று கூறினார். இதையடுத்து மகாலட்சுமி பூலோகம் புறப்பட்டு சென்றாள். முதலில் ஒரு வீட்டை சென்று பார்த்தாள். அந்த வீட்டை குப்பையும் கூலமாகவும் அசுத்தமாகவும் இருந்தது. லக்ஷ்மி தேவி அந்த வீட்டிற்குள் செல்லாமல் வேறு ஒரு வீட்டுக்கு போனாள். அந்த வீடு சுத்தமாக இருந்தது. அதுதான் வாசம் செய்வதற்கு ஏற்ற வீடு என எண்ணிய லக்ஷ்மி தாய் அந்த வீட்டிற்குள் நுழைந்தாள். அந்த இல்லத்தின் தலைவியான சோமதேவாம்பாள் என்பவரிடம் வெள்ளிக்கிழமை விரதம் எப்படி அனுஷ்டிக்கப்படுகிறது என்று கற்றுக் கொடுத்தாள். மேலும் லக்ஷ்மி தேவி நுழைந்த அந்த வீடு செல்வத்தால் நிறைந்தது. லக்ஷ்மி தேவியே இந்த விரதத்தை பற்றி சிறப்பாக கூறியிருக்கிறாள் என்பதால் இந்த விரதத்தின் மகிமையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது எப்படி? வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க நினைப்பவர்கள் முதலில் ஏதாவது ஒரு மாதத்தில் வரும் மூன்றாவது அல்லது கடைசி வெள்ளிக்கிழமை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பின்னர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தப்படுத்தி கோலம் போட்டு வைக்க வேண்டும். வீட்டை எப்பொழுதும் சுத்தமாகவே வைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வது நம் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும் என்பது ஆன்மீக ரீதியாக கூறப்பட்டாலும் சுத்தம் எப்பொழுதும் நன்மை அளிக்கக்கூடியது அல்லவா? வீட்டை சுத்தம் செய்து விரதம் இருப்பவர்கள் நீராடி விட்டு வந்து வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட்டு தெய்வீக மனம் கமழ செய்ய வேண்டும். பிறகு லக்ஷ்மி தேவியின் படத்திற்கோ அல்லது விக்கிரகத்திற்கோ மலர்களால் அர்ச்சனை செய்வதுடன் தீபாராதனை காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் போன்றவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம்.
விரத நாள் முடிந்ததும் சுவாமியின் படத்திற்கு சிறப்பு பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். இவ்வாறு தொடர்ந்து 11 வாரங்கள் வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து வந்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பகிரதன் என்னும் மன்னன் இந்த விரதத்தை கடைபிடித்து தான் இழந்து போன தனது அரசுரிமையை திரும்ப பெற்றான் என்பது வரலாறும் உண்டு. எனவே இந்த விரதத்தை அனுஷ்டித்து லக்ஷ்மி தேவியின் அருளை பெற்று மகிழ்வுடன் வாழலாம் வாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.